பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 41 நேற்றைக்கு வாசித்தோம், திரும்ப வாசிக்கலாம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமென், அல்லேலூயா. நேற்றைக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன், அதை தியானிச்சோம். இன்றைக்கு என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று அப்படின்னு எத்தனை பேர் நம்புகிறீங்க? நல்ல எத்தனையோ முறை தேவ சமூகத்தில் நம்ம ஜெபித்தும் பதில் வராமல் இருக்கலாம் இல்லைங்களா? அவர் வந்து நம்ம எவ்வளவோ ஜெபித்திருப்போம், எவ்வளோ போராடி இருப்போம், ஆனால் அதுக்கெல்லாம் பதில் கொடுக்காமலே இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற அந்த வேளையில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை நான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? அப்போ அந்த கூப்பிடுதல் என்பது யாரை குறிக்கிறது? கூப்பிடுதல் என்பது யாரை குறிக்கிறது? வேதத்தில் எனக்கு நினைக்கிறது பர்த்திமேயு குருடன் தான் இல்லைங்களா? அவன் குருடன். ஆனால் அவங்க மனைவி, அவனுடைய பின்னணியத்தில் சொல்லப்படுகிறது, அவங்க மனைவி கர்த்தரை அறிந்த பிள்ளை, மெசியாவை அறிந்த பிள்ளை. அதனால் எப்பொழுதும் மெசியா நினைவோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தாலாம், ஜெபித்து கொண்டிருந்தாலாம். அவங்க கணவனிடத்துல சொன்னாலாம், நீங்கள் எப்போதாவது மெசியாவை பார்த்தீங்கன்னா விட்டுடாதீங்க, அவரை பார்க்க ஆசையாக இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாலாம். அவனும் அந்த நினைவோடு தான் இருக்கிறான். அவன் மேலே ஒரு வஸ்திரம் இருந்தது, அதுக்கு பேர் ஷடாக்கா என்ற அர்த்தம். அந்த வஸ்திரத்தை எதற்கு போத்தி இருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்கலாம், அவன் வஸ்திரத்தை எரிந்து விட்டுன்னு இருக்கும். எதுக்காக அந்த வஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கவர்மெண்ட்ல கொடுக்குற ஒரு வஸ்திரம். அந்த நாள அரசாங்கத்தில் இவங்க பிச்சை எடுக்கிறவர்களுக்கு கொடுக்குற ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு கொடுக்குற வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை வச்சிருக்கிறவங்க வேற எங்கேயும் போக வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்திருந்த போதும் யூதர்கள் தான் சாப்பிடும்போது, இஸ்ரவேலர்கள் தான் சாப்பிடும் பொழுது வீட்டில் ஒரு 10 பேர் 5 பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு நடுவில் ஒரு பாக்ஸ் வச்சிருவாங்க. அன்னைக்கு மார்னிங் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எவ்வளவோ ஒருத்தருக்கு செலவாகுதோ அதை வந்து அந்த உண்டியலில் போடுவாங்க. ஆஃப்டர்நூனு அந்த லஞ்சுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதை உண்டியலில் போடுவாங்க. ஈவினிங் டின்னருக்கு எவ்வளோ செலவாகுதோ அது உண்டியலில் போடுவாங்க. அப்படியே அந்த சேர்த்து வைக்கிற அந்த பணத்தை 1 வீக் ஒன்ஸு இல்லை 1 மந்த் ஒன்ஸ் அதை என்ன செய்வாங்க, கொண்டு போயிட்டு அந்த ஷடக்கா யார் போத்தி இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்துருவாங்க. இது அவர்கள் செய்கிற காரியம். அவங்க பகுதியில் அந்த ஷடாக்கா போர்த்தி இருக்கிற அந்த யார் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டுரும். அதற்காக தான் அது அரசாங்கம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அவங்க கரெக்டாக அந்த வஸ்திரம் தரித்தவன்ட்ட தான் ஷடாக்கா பெட்டியை கொடுப்பாங்க. அது அவன் குடும்பத்திற்கு தேவையான அளவுக்கு அது போதுமானதாக இருக்கிறது. ஆமென். இப்படி பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த இந்த ஷடாக்கா பெட்டியை பெற்றுக்கொண்டிருந்த அந்த இதை பெட்டியை பெற்றுக்கொண்டிருந்த அவன் என்ன செய்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் உட்கார்ந்துருக்கும் போது அந்த சத்தம் கேட்கறது, யார் போகிறது? இயேசு போகிறது. அவன் கூப்பிட ஆரம்பிச்சிட்டான் பாருங்களேன். திடீர்னு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்றான், கூப்பிடுறான். அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், தாவீதின் குமாரன் அவனுக்கு எப்படி தெரியும் இல்லை? எல்லாரும் வர இயேசு கிறிஸ்து, மேசியா, யோசேப்போட பையன் இல்லை அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, முதல் முறை அங்கு ஒருத்தன் தாவீதின் குமாரனே அப்படின்னு கூப்பிடுறான். அப்படின்னா இன்றைக்கு அந்த வெளிப்பாடு நிறைந்து முக்கியமா மேசியா குறித்து அலசி ஆராய்ந்து ஒரு குடும்பமா அது இருந்திருக்கிறது. அவன் கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். அவன் கூப்பிட்ட உடனே எல்லாம் சத்தம் போடாது சத்தம் போடாதுன்னு அதட்டுறாங்க. இன்னும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அதனால ஆண்டவர் நின்னாரு. அவனை கூப்பிட்ட உடனே அவன் அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தான். கண்களில் பார்வையை கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு கவர்மெண்ட்டு கொடுக்குற அந்த வஸ்திரம் எனக்கு வேண்டாம், கவர்மெண்ட்டு கொடுக்குற அந்த எனக்கு காசு அந்த வேண்டாம், ஆண்டவர் எனக்கு பார்வையை கொடுப்பார். ஆனால் ஆண்டவரை உழைத்து நான் அநேகருக்கு கொடுக்கிறவனா மாறுவேன்ற விசுவாசத்துல ஓடி வந்தான். அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்தாரு. அது நிமித்தம் அவன் கண்களை திறந்தாரு. அவன் அப்பா அருமையான பார்வையுள்ள மனுஷனாய் வீட்டுக்கு திரும்பி போனான். யோசிச்சு பாருங்களேன், அவன் வீட்டுல இருந்து வரும் பொழுது பார்வை இல்லாதவனா ஒவ்வொரு நாளும் வந்தான். அன்றைக்கு அப்படிதான் வந்தான். ஆனா அன்றைக்கு அவன் திரும்பி போகும் பொழுது பார்வை நிறைந்த மனிதனாய், பார்வை உடைய மனுஷனாய், தன் மனைவியை பார்க்கிற மனுஷனாய், பிள்ளைகளை பார்க்கிற மனுஷனாய் அவன் திரும்பி போனான். அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, அதுதான் கூப்பிடுதல் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். கூப்பிடுதல் உங்க வாழ்க்கையில பெரிய கதவுகளை திறக்கும். கூப்பிடுதல் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சாய்ந்து என்னிடமாய் சாய்ந்து, ஆமென். நீங்க கூப்பிடும் பொழுதெல்லாம் கர்த்தர் உங்க பக்கம் சாய்ந்து கொள்கிறார். ஆமென். அவர் காது கொடுத்து கேட்கிற தேவன். ஆமென், அல்லேலூயா. அதனால இன்றைக்கு தேவ பிள்ளைகளை நீங்க சத்தமிட்டு கூப்பிடுங்க. உங்களை அடக்கி கொள்ளாதீங்க. உங்க தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. மனுஷங்கிட்ட போய் நிக்காதீங்க, காத்துருங்க. அதை நீங்க கட்டாயம் பெற்றுக்கொள்வீங்க. அதனால இந்த நாள்ல உங்களுக்கு வியாதியோ, பாடுகளோ, கஷ்டமோ, துன்பமோ, வறுமையோ, என்ன தேவையோ, ஊழியத்தின் தேவை என்னவானாலும் ஆண்டவர்கிட்ட போயிடுங்க. ஆண்டவர் உங்க தேவைகளை சந்திக்க போதுமானால் ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி. வார்த்தையெல்லாம் உம்முடையது ஆண்டவரே. உங்க சமூகத்திலிருந்து அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். தடை ஒன்றும் இல்லை, குறை ஒன்றும் இல்லை, அவ்வளவு நன்மைகளை பேசியிருக்கீங்க. உம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு பதில் கொடுக்கிற தேவன் அல்லவா? இன்றைக்கு அதை எங்களுக்கு தந்து நீங்க நடத்த போறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.